வணக்கம். நம்முடைய வேதம் சொல்லுது, தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா, அறத்தை நாம் காக்க அறம் நம்மை காக்கும் அப்படின்னு. அந்த தர்மத்துக்காக சில கேள்விகளை ஆக்டர்விஜய், தமிழக வெற்றி கழகத்தினோட தலைவர், அவங்கள்ட்ட ரைஸ் பண்ணோன்னு என்னுடைய உள்ளுணர்வு ரிப்பீட்டடா சொல்றதுனால நான் இந்த வீடியோ பண்றேன். ரீசெண்டா தேர்தல் பத்தி அவர் ஒரு வீடியோ போட்டிருந்தார். அந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்துட்டு வாங்க.
தமிழ்நாட்டில் இருக்கிற நம்ம யாருக்குமே ஓட்டு போடுற உரிமையே இல்லைன்னு சொன்னால் நம்புவீங்களா? நான், நீங்கள் உட்பட யாருக்குமே அது இல்லை. நான் பயமுறுத்துறேன்னு நினைக்காதீங்க, அதுதான் நிஜமும் கூட. கொஞ்சம் ஏமாந்தா நம்மள மாதிரியே இன்னும் லட்சக்கணக்கான பேருக்கும் இதே நிலைமை தான். ஓட்டு போடுற அந்த உரிமையே இல்லாத மாதிரி ஒரு நிலைமை வந்தாலும் வரலாம்.
இந்த வீடியோ கிளிப்பிங் பார்த்த வாட்டிக்கு எனக்கு தோணுச்சு, உண்மையிலேயே உங்க கட்சி நடத்துறதுக்கு ஒரு கேப்பபிளான பர்சனா, எஸ்ஐஆர் பத்தி உங்க ஆழமா புரிஞ்சிருக்காங்களா, இல்ல தன்னோட செல்வாக்கை பயன்படுத்தி மக்களை குழப்பறதுக்காக இதை பேசுறாங்களா அப்படின்னு சொல்லி எனக்கு புரியல. உண்மையிலேயே தேர்தல் ஆணையம் அப்படிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழே இருக்கக்கூடிய ஒரு டிபார்ட்மெண்ட் கிடையாது. அது ஒரு கான்ஸ்டிடியூஷனோட தனி பாடி. அவங்க டிசைட் பண்ணி இதை பண்றாங்க. ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், சிறப்பு தேர்தல் தீவிர திருத்தம் அது கொண்டு வந்திருக்காங்க. நம்ம நாட்டுல பல அந்நிய ஊடுருவல்காரர்கள் ஊடுருவி இருக்காங்க. அவங்க நம்ம நாட்டுடைய ஆட்சியில யாரு இருக்கிறாங்க, இருக்கணும் அப்படின்னு தீர்மானிக்கிறாங்க. அந்த கவலையில அவங்க இதை கொண்டு வந்திருக்காங்க. டெய்லி டெய்லி எத்தனையோ பேர் இறந்து போறாங்க. புதுசு புதுசா வாக்காளர்கள் 18 வயசை ரீச் பண்ணி அவங்க உரிமை அவங்களுக்கு கொடுக்கணும். ஸோ இந்த மாதிரி பல விஷயங்களை முன்னிட்டு அந்த திருத்தத்தை கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இது முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது அவங்க கொஞ்சம் வேகமாக பண்ணிட்டாங்க. அந்த பிளாக் லெவல் ஆஃபீஸஸ்க்கு முறையாக ட்ரைனிங் கொடுக்கல. அதில் அந்த எஸ்ஐஆர் ஃபார்மில் மொத்தம் 3 காலம் இருக்குது. ஃபர்ஸ்ட் காலம் நம்ம யார் வேணால் ரொம்ப ஈஸியாக ஃபில் பண்ணிடலாம். அடுத்த 2 காலம் கொஞ்சம் ட்ரைனிங் தேவைப்படுது, அதை அவங்க கொடுக்கல. அண்ட் ஃபியூ டேஸில் அவங்க அதை ரெக்கக்னைஸ் பண்ணிட்டாங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க ட்ரெயின் பண்ணுறாங்க. ஒரு 140 கோடி மக்கள் இருக்க ஒரு நாட்டில் ஒரு கரெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்னா அது எவ்வளோ பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி, எவ்வளோ பெரிய சிரமமான விஷயம். அது சிரமமான விஷயம்தான். ஆனால் சிரமமாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஒன்றும் ஓடிக்கிட்டே இருக்க முடியாது இல்லையா? அது சிரமத்தை ஏற்றுக்கிட்டு அதை தாங்கிக்கிட்டு அதை நம்ம மாற்றி கரெக்ஷன்ஸ் கொண்டு வந்து நாட்டை நல்ல வழியில் கொண்டு போகணுங்கிறது தானே நோக்கமாக இருக்கும். பட் why இந்த மாதிரி அவங்க வந்து ஓட்டே நம்மளுக்குலாம் இருக்காது அப்படின்லாம் பேசுகிறாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. அப்புறம் அடுத்ததா சவுதியில் ஒரு 45 பேர் மெக்கா வழிபாட்டுக்காக போனவங்க ஒரு ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. இம்மீடியட் அதுக்கு இரங்கல் தெரிவிக்கிறார். டெல்லியில அவ்வளோ பெரிய கார் குண்டு வெடிப்பு நடந்து இது வரைக்கும் 15 பேர் இறந்துருக்காங்க. எத்தனையோ பேர் படுகாயம் அடைஞ்சிருக்காங்க. 3000 கிலோவுக்கு மேற்பட்ட வெடி மருந்துகளை கைப்பற்றி இருக்காங்க. எத்தனையோ இடங்கள்ல நாட்டுல இது மாதிரி திட்டமிடப்பட்டதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கு. கொட்டுமுத்துல இருந்து ரைஸுங்கிற ஒரு விஷத்தை தயார் பண்ணி அதை நம்மளுடைய கோயில் பிரசாதங்களையும் குடிக்கிற தண்ணியிலையும் கலந்து மக்களை கொல்றதுக்காக திட்டமிட்டிருக்காங்க. அது மாதிரி எத்தனையோ விஷயங்கள் முறியடிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு இதுவரைக்கும் தமிழ்நாட்டுல திரு அண்ணாமலை தவிர வேற யாருமே எந்த கண்டனம் தெரிவிக்கல, இரங்கல் தெரிவிக்கல, அதை பத்தி வாய் பேசல. அடுத்ததா ஒருத்தவங்களுடைய பேச்சு செயல்கள்ல இருந்து அவங்களோட தன்மை என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். இந்த கட்சியினுடைய செயல்கள்ல இருந்து என்ன அவங்க தெரிவிக்கிறாங்க, எப்படி அவங்களோட நிலைமை நிலைப்பாடு நாட்டை பத்தி அப்படிங்கிறத அவங்க பல முறை பல ஜெனரேஷன்ஸா அவங்க ப்ரூஃப் பண்ணிட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
100 வருஷ கோயிலை இடிச்சிருக்கேன். இதே டிஆர் பாலு சரஸ்வதி கோயில், லட்சுமி கோயில், பார்வதி கோயில், இந்த 3 கோயிலை நான் தான் இடிச்சேன்.
இந்த கட்சிக்காரங்க எல்லாரும் நம்ம நாட்டை பார்த்து ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு எதுக்காக சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. இந்த நாட்டை 1200 வருஷம் அவ்வளோ அந்நியர்கள்ட்ட போராடி எத்தனை பெண்களை சூறையாடி எத்தனை குழந்தைங்க இறந்து எத்தனை ஆண்கள் பலி கொடுத்து இதை காப்பாத்தி மீட்டு எடுத்திருக்கோன்னு உங்களுக்கு எல்லாம் வரலாறு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. அப்படி தெரிஞ்சும் நீங்க பேசுறீங்கன்னா இந்த நாட்டுல பிரித்தாளும் சூழ்ச்சி பண்ணாங்க இங்கிலீஷ்காரங்க, இதை தொடர்ந்து ஆள்றதுக்கு சுரண்டுறதுக்காகவும். இந்த நாட்டை விட்டு போனா கூட வெளியில இருந்து அவங்களோட கைக்கூலிகளா இங்க பல பேரை வச்சிருக்காங்க. அதுல நீங்களும் ஒருத்தர் தாங்கிறத எங்களுக்கு ப்ரூஃப் பண்றீங்க உங்களோட செயல்கள் மூலமா. எதுக்கு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்க? வல்லபாய் பட்டேல் இத எல்லா குட்டி குட்டி ராஜ்யங்களா இருந்ததை எப்படி கஷ்டப்பட்டிருப்பாங்க, இதை ஒருங்கிணைச்சு இதை இவ்வளோ தூரம் எப்படி பாடுபட்டு கொண்டு வராங்க. இப்படி நீங்க வந்து எப்ப பாரு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்றீங்களே, இந்த நாடத்தை பிரிச்சு கொண்டு போகணுங்க தான் உங்களோட எண்ணமா இருக்கு இல்லையா? உங்க கட்சிக்காரங்க எல்லாரும் நீங்க சொல்றதான் பிரதிபலிக்கிறாங்க.
நம்ம எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் பண்ணுறோம். ஒன்றிய அரசுக்கு எதிராகவும் தேர்தல் கமிஷனுக்கு எதிராகவும் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்தை சொல்கிறோம்.
அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிதுன்னு சொல்றாங்க. உங்களை பார்க்குற ஒவ்வொரு உங்களுடைய ரசிகர்கள், அந்த கரூர்ல இருந்து ஒரு அம்மா வந்து உங்களை பார்த்துட்டு சொல்றாங்க, பரவாயில்ல என் பையன் செத்து போனாலும் பரவாயில்ல அவங்களுக்காக தானே செத்தாங்கன்னு சொல்றாங்க. அதுல இறந்து எத்தனை ரசிகர்கள் அப்படி உங்களுக்காக உயிர் கொடுக்குறாங்க. இன்னசென்ட்டா அவங்க எல்லாம் அவ்வளோ உங்களை நம்பி இருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு 50 இயர்ஸ் ஆயிடுச்சு. இங்க இப்போ வழி வழியா இங்க இருக்கக்கூடிய ஆல்ரெடி அரசியல் பண்ணிட்டு இருக்க அரசியல்வாதிகளுக்கும் உங்களுக்கு எந்த டிஃப்ரென்ஸ் நாங்க பார்க்கல. அவங்க சொல்ற அதே கருத்துக்களை தான் நீங்களும் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. மக்கள் அவங்கள நம்புறதுக்காகவாது நீங்க கொஞ்சம் அவங்களுக்கு உண்மையா நடங்க. இன்னும் ஒரு 20 வருஷம் 30 வருஷம் தான் நீங்க வாழ்வீங்களா இருக்கும். இந்த பூமி உங்களை தாங்கி பெத்து வளர்த்த தண்ணி கொடுத்தெல்லாம் ஸோ இந்த நாட்டுக்கு கொஞ்சமாச்சும் நேர்மையா, நன்றியா, இந்த மக்களுக்கு கொஞ்சமாச்சும் உண்மையா இவங்களோட வளர்ச்சிக்கு ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடிஞ்சா பண்ணுங்க. ஏன் இந்த மாதிரி கன்ஃபியூஸ் பண்ணி எல்லாரையும் வீணடிக்கிறீங்க? Thank you.